வணக்கம் நேயர்களே. இந்தியாவுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கு அப்படின்றத தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களுடைய வருமானம் எப்படி இருக்கு அப்படின்றது இப்போ ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. per capita income நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு. ஆனால் இந்தியாவுடைய பொருளாதாரம் டெட் எக்கானமி அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாங்க. சாமானிய மக்கள் உண்மையிலேயே நல்லா இருக்காங்களா? என்ன நிலை இப்போ? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த இந்தியாவை இப்போ இருக்கக்கூடிய பொருளாதாரம் டெட் எக்கானமின்னு சொல்றீங்க. ஆனால் per capita income அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு dollar sir. Per capita income அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்.
சரி, இந்த இந்தியா வந்து ஒரு டெட் எக்கானமிங்கிறது உண்மை.
உண்மையா சார்?
உண்மைதான். அதாவது நீ இந்தியாவை எப்படி பார்க்கணுன்னா, இப்போ என்ன மாதிரி இருக்கிற இடத்துல உட்காந்து பார்த்தேன்னா it's a very vibrant economy.
ம் ம்
I am in the top one percent.
Okay.
எனக்கு இது வைப்ரண்ட் எக்கானமி. டாப் ஃபைவ் பர்சன்ட்டு கூட it's a okay economy.
ம்
இந்த பாட்டம் நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு it's a dead economy. எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து six and half percent grow பண்ணுறோங்கிறோம்.
ம்
அதே வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸோட எம்டி, நெஸ்லேயோட எம்டிலாம் அந்த சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இல்லைங்கிறதையும் சொல்லிட்டாங்க
தலையால் தண்ணி குடிக்க வேண்டியதாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.
சொல்லிட்டாங்க it டசன்ட் சீம் லைக்குன்னு.
ம் எஸ்.
நீங்கள் ஜிவிஏ மெத்தடில் பார்த்தா நாலரை பர்சன்ட்.
ம்
பட் நம்ம ஆறரைன்னே வச்சுப்போம். You are a full four trillion dollar economy and you are growing at six percent. China is a twenty trillion dollar economy growing at five percent.
ம்
So twenty trillion டாலருக்கு ஃபைவ் பர்சன்ட்னா every year they're adding one trillion. அப்படின்னா நாலு வருஷத்தில் இந்தியா சைஸில் ஒரு எக்கானமியை ஆட் பண்ணுறோம்.
ம்
நீ வந்து ஆறரை பர்சன்ட்னா நீ டபுள் ஆகிறதுக்கே எயிட் ட்ரில்லியன் ஆகிறதுக்கு ரூல் ஆஃப் செவன்ட்டி டூ போடுங்க.
போட்டால் பன்னெண்டு வருஷம்.
பன்னெண்டு வருஷம்.
எஸ்.
இன் பன்னெண்டு வருஷத்தில் அவன் மூணு இந்தியா ஆட் பண்ணிடுவான். இந்தியா வந்து ஒரு four trillion dollar economy.
ம் ம்
First அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த ஆறரை பர்சன்ட் க்ரோத்துங்கிறது இல்லைன்னு ஏஷியன் பெயிண்ட்ஸு, நெஸ்லே எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஜிவிஏ மெத்தடில் போட்டிங்கன்னா நாலரை பர்சன்ட் தான் வரும்.
ம்
இந்த சப்சிடியை கொடுக்காம கொடுத்த மாதிரி கணக்கு காமிச்சு நம்ம அந்த ஆறரை பர்சன்ட் நீங்கள் சொல்கிற ஆறரை பர்சன்ட்டே வச்சுப்போம். China twenty trillion dollar economy growing at five percent.
ம்
அப்போனா ஒரு வருஷத்துக்கு ஒன் ட்ரில்லியன் டாலர் ஆட் பண்ணுறாங்க.
ம்
நாலு வருஷத்தில் ஒரு இந்தியன் எக்கானமி சைஸ் எக்ஸ்ட்ரா வந்துடும்.
ம்
நீங்கள் வந்து to double you will take twelve years.
ஆமாம்.
Four to eight நீங்கள் டுவெல் இயர்ஸில் போவீங்க. இன் டுவெல் இயர்ஸு அவன் thirty two trillion dollar economy ஆகிடுவான்.
ம்
ஸோ நீங்களும் சைனாவும் கம்பேரே பண்ண முடியாது. அமெரிக்காங்கிறது வந்து twenty three twenty four trillion dollar economy, three பர்சன்டில் grow ஆகிட்டு இருக்கு. அப்போனா எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் இந்தியாவோட எக்கானமி சைஸை அவன் ஆட் பண்ணுறான். இந்த ரெண்டு எக்கானமியோட நீங்கள் கம்பேரே பண்ண முடியாது. இவங்க தான் டாப் ஒன் டூ.
இந்தியாவையும் சைனாவையுமே கம்பேர் பண்ண முடியாதுல்ல சார்?
இந்தியா, சைனா, அமெரிக்காலாம் நீங்கள் கம்பேரிசனே கிடையாது.
ஆனால் நீங்கள் இந்தியாவையும் சைனாவையும் தானே கம்பேர் பண்ணுறீங்க.
பண்ணுறாங்க, அது தப்பு.
ஆ
இப்போ அடுத்தது என்னன்னா, நீங்கள் வந்து ஃபோர் ட்ரில்லியன் டாலர் எவ்வளோ லாப் சைடட் பாருங்க.
ம்
உங்கள் population one point four billion அப்படின்னா turn over divided by population வந்து உங்களுக்கு பர் இயர் என்ன வெல்த் ஒரு இந்தியனுக்கு இருக்குன்னு தெரியும்.
S பர் கேபிட்டா இன்கம் அதான்.
அதான் per capita income two thousand eight hundred dollars.
ம் ஆமாம் ம்
இதில் வந்து முதல் ரெண்டு பேர் எடுத்துருங்க, அதானி, அம்பானி.
ஓகே ஃபைன் ம்
ரெண்டும் சேர்த்து டூ ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் எடுத்துருங்க அவன் இன்கம்.
ஓகே
அவன் டூ ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் எடுத்தீங்கன்னா உன் பர் கேபிட்டா இன்கம் ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு வந்துடும்.
நூறு நூறு டாலர் ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய பர் கேபிட்டா இன்கமும்
இன்கம் நூறு டாலர் குறைஞ்சிரும்.
ஓகே
ரைட்டா? டாப் டுவெண்ட்டி எடுத்துக்கோங்க. டாப் டென்னா டாப் டுவெண்ட்டி எடுத்துக்கோங்க.
டாப் டென் வச்சிட்டோம்னா
டாப் டென்னா நூறு நூறு டாலர் குறையும். So two thousand six hundred வரும்.
Around two thousand five hundred அந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற.
டாப் டென் போட்டிங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடும்.
ம்
அதுக்கப்புறம் டாப் ஒன் பர்சன்ட் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா, ரெண்டாயிரத்தி நூறுரூவா வந்துடும். இந்த டாப் ஃபைவ் பர்சன்ட், அதாவது ஒரு நூற்றி நாற்பது கோடி பேரில் முதல்ல இருக்கிற ஏழு கோடி பேரை எடுத்துட்டிங்கன்னா, டாப் செவன் க்ரோர் பீப்புள், இன்கம் டேக்ஸ் கட்டுறவன் எல்லாத்தையும் எடுத்துட்டேன்னா மீதி இருக்கிற வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் டாலர்ஸு கீழே வரும்.
ம் ம் தௌசண்ட்
தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் and டுவெண்ட்டியோ thousand two hundred dollars கிட்ட வரும்.
சார், அப்படி கணக்கு போட்டு பார்த்தா ஏறக்குறைய அப்ராக்சிமேட்டாக ஒரு லட்ச ரூபா.
ஆமாம்.
ஸோ ஒரு இந்தியனுடைய ஆவரேஜ் இன்கம்ங்கிறது
Average income salary one lakh if you remove the top seven crores out.
Sir வருஷத்துக்கு ஒரு லட்சம்.
பத்தாயிரம் ரூபா கூட கிடையாது. வருஷத்துக்கு ஒரு லட்சம்.
சார், இதே மக்கள் பேச்சில் நீங்கள் சொன்னீங்களே சார், மீடியன் சேலரிங்கிறது இருபதாயிரம்னு.
அது ஃபிஃப்டியத் பாயிண்ட்டு.
ம்
அதில் இந்த டாப் ஏழு கோடி இருக்கான்ல, இந்த டாப் ஏழு கோடி எடுத்துட்டேன்னா ஆவரேஜு பத்தாயிரம் ரூபா.
ம்
இது வந்து Sub-Saharan Africa range, Sudan, Ethiopia, North ஆஃப்ரிக்காவில் இருக்கிற ஊரோட ஆவரேஜ் இன்கம் தான் உங்கள் ஊர். நீ என்ன அலைவ் எக்கானமியா, டெட் எக்கானமியா?
ம்
ரைட்டா?
ஓகே.
ஃபஸ்ட்டு இதுதான் ரியாலிட்டி.
ஏற்றுக்கிறது கஷ்டமாக இருக்குது சார் உண்மையிலே.
இது இதுதான் உண்மை. இந்தியாவால் லக்ஸுரி ஐட்டம்ஸே உங்களால் வாங்க முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏசி, காரு, பைக்கு இதெல்லாம் ஹெவி டேக்ஸ் உண்டு. நான் உனக்கு டெஸ்லா காரை போட்டு காமிச்சேன்.
ஆ. ம்.
ஒரு ஃபோர் மீட்டருக்கு மேலே இருக்கிற கார்னால் hundred percent tax.
S.
Four மீட்டருக்குள்ள டேக்ஸ்னால் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது பர்சன்ட் டேக்ஸு. ஒரு மோட்டார் சைக்கிளில் முப்பத்தஞ்சு பர்சன்ட் டேக்ஸு.
ம்.
நீ ஒரு மோட்டார் சைக்கிளை ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கினேன்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலே நாற்பதாயிரம் ரூபா டேக்ஸ் இருக்கும்.
ம்.
ஏன் இந்த ஹை டேக்ஸு? ஏன்னா உனக்கு வருவாய் வேணும்.
பணக்காரன் தான் சார் வாங்குறான். அவங்ககிட்ட இருந்து நாங்கள் டேக்ஸை கலெக்ட் பண்ணுறோம்.
அப்போனா என்ன ஒத்துக்கிற? இந்த டாப் ஏழு கோடி தான் கொஞ்சமாவது காசு வச்சுருக்கான்.
அதனால தானே சார் அவங்க ஏழு பர்சன்ட்ல இருக்காங்க.
அதான் சொல்கிறேன் உனக்கு, Top five percent.
ஆ. Top five percent. ஆ.
அப்போ மீதி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் கதை என்ன?
அந்த அஞ்சு பர்சன்ட் கிட்ட இருந்து தானே சார் நம்ம டேக்ஸ் இந்த மாதிரிலாம் விஷயங்கள் தானே கலெக்ட் பண்ண முடியும்.
நீ கலெக்ட் பண்ணுறீங்க, பட் நீ டேக்ஸை குறைச்சேன்னா இன்னும் நிறைய பேர் வாங்குவான்.
ம். ம்.
எப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
இப்போ நீ ஊருக்கு கும்பகோணம் அந்த மாதிரி ஊருக்கெல்லாம் போகிறேன்னு வைங்க, முன்னெல்லாம் இனோவாவும் டவேராவும் ஓடும்.
ம். ஆமாம்.
ஊர் ஊராக கோவிலில் ஏழு பேர் சுற்றின்னு போய் காட்டுறதுக்கு. அவன் வந்து ஓனரே வந்து டிரைவராக இருப்பான். அவன் இருபத்தஞ்சி லட்ச ரூபா கடன் வாங்குறதுக்கு பதிலாக பன்னெண்டு லட்ச ரூபா கடன் வாங்கினா அவனோட இஎம்ஐ பாதிக்கு பாதியாக குறையும்.
ம்.
அவனால் பிஸ்னஸில் கம் ஜாஸ்தி வர முடியும்.
ஆமாம்
ஸோ நீ வந்து இந்த டேக்ஸுன்னு போடுறல்ல, இந்த ஏழு கோடி பேருக்கு மட்டும் டேக்ஸ் போடலை, முழு நூற்றி நாற்பது கோடி பேர் பேரில் போடுற.
சார். இப்போ எனக்கு சந்தேகம் என்னென்னா, டேக்ஸை நான் குறைச்சேன்னு வைங்களேன்.
எந்த டேக்ஸு?
ஆ, அதுதான் கேட்க வரேன்.
ரெண்டு விதமான டேக்ஸ் இருக்குது.
ம். ம்.
ஒன்று இன்டைரக்ட் டேக்ஸு, ஒன்று டைரக்ட் டேக்ஸு.
நீங்களே அப்புறம் என்ன சொல்லுவீங்க? பென்ஸில் போகிறவனுக்கு ஒரே பெட்ரோலு, மொபட்டில் போகிறவனுக்கு ஒரே பெட்ரோலும்பீங்க.
அதே அதை அதே தான் சொல்கிறேன்ப்பா.
ஆ.
இன்டைரக்ட் டேக்ஸ் கம்மியாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா டேக்ஸ் ஆன் எவ்ரிபடி. மோட்டார் சைக்கிளில் நீ வாங்குறது இன்டைரக்ட் டேக்ஸு, கார் வாங்குறது இன்டைரக்ட் டேக்ஸு.
ம். ம்.
நீ பென்ஸ் காருக்கு ஸ்பெஷல் டேக்ஸ் போட்டால் ஒத்துக்கலாம்.
ம்.
இனோவா வரைக்கும் நீ அந்த ஸ்பெஷல் டேக்ஸ் போடக்கூடாது.
ம்.
பெட்ரோல் டீசலில் டேக்ஸ் போடக்கூடாது, ரைட்டா?
ஓகே. ஆ.
ஆனால் எங்கே டேக்ஸ் போடணுன்னா இன்கம் டேக்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கணும். என்னென்னா இப்போ நான் என் கம்பெனி மூலமாக ட போட்டேன்னா எனக்கு வந்து டேக்ஸ் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான்.
ஆமாம், கார்ப்பரேட் டேக்ஸா சார்?
இது அதுக்கப்புறம் நான் தனியாக கன்சல்ட் பண்ணேன்னா கூட up to two crores fifty percent income மேலே தான் எனக்கு டேக்ஸு.
ம். ம்.
I'm a consultant. நான் அஸ்ட்ராலஜி இருக்கலாம், ஃபைனான்ஸ் இருக்கலாம், எதை வேணால் கன்சல்ட்டிங் பண்ணலாம். நான் ரெண்டு கோடி ரூபாய் இன்கம் காட்டினேன்னா ஒரு கோடி ரூபா தான் considered for tax.
ம்.
One crore write off,
Okay.
ரைட்டா? அதுக்கு ஒரு செக்ஷன் இருக்குது இன்கம் டேக்ஸில். ஸோ எனக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி சம்பாதிக்கிறேன், ஒரு கோடி எக்ஸ்பென்ஸு நீயே நினச்சிக்கிற, மீதி ஒரு கோடியில் தான் டேக்ஸு.
ம்.
ம்.
ரெண்டு கோடி இன்கம்க்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா டேக்ஸ் கட்டினா யதேஷ்டம்.
ஓகே சார், அப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, ஒரு கோடி ரூபா வரைக்கும் கன்சல்டண்ட்டாக வாங்கணும்னா டேக்ஸே கிடையாதா அப்போ?
இது இல்லை, ஃபிஃப்டி லேக்ஸுக்கு tax.
Okay.
Fifty percent of income is write off.
Okay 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 ம் ம் புரிஞ்சுது.
உனக்கு புரிஞ்சதா அப்போ?
ம்.
அப்படின்னு சொல்லி நீ இண்டிவிஜுவலாக பிஸ்னஸ் பண்ணுறவனுக்கும் கம்பெனி பேரில் இருக்கிறவன் டேக்ஸை பதினஞ்சு பர்சன்ட் குறைச்சிட்ட.
ம்.
வேற உலகத்தில் என்ன ரூல்னா, மீடியன் இன்கம் இருக்குல்ல, அதுலேருந்து டேக்ஸ் போடணும். நம்ம ஊர் மீடியம் இன்கம் இருபதாயிரம் ரூபா.
ம்.
சரி, நீ ரொம்ப புவராக இருக்க, நாற்பதாயிரம் ரூபாயில் டேக்ஸ் ஆரம்பித்தா பரவாயில்ல. நீ எங்கே டேக்ஸ் ஆரம்பிக்கிற? நியர்லி
டுவெல் லேக்லேருந்து டுவெல் லேக் வரைக்கும் கிடையாது சார்.
டுவெல் லேக்ஸ் வரைக்கும் கிடையாதுன்னா six times, ஸோ ஃபைவ் டைம்ஸ் மீடியம் லெவலில் ஆரம்பிக்கிற.
ஒன் லேக்ல ஒன் லேக் மேலே தானே ஆரம்பிக்கிறேன். ஆ yes, five times median level, yes.
அதுக்கப்புறம் டேக்ஸையும் கம்மியாக போடுற.
ம்.
அப்போ நான் எங்கே பணம் சம்பாதிப்பேன்? இன்டைரக்ட் டேக்ஸில் தான் பணம் சம்பாதிப்பேன்.
ஓகே.
உனக்கு இன்னும் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பஞ்சாபோட ஸ்பெஷல் சீஃப் செக்ரட்டரி ஒரு பேப்பர் எழுதியிருக்காரு, சப்ஸ்டாக்கில் இருக்குது, நான் உனக்கு இங்கே போட்டு காமி.
ம். ம் ம் ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கச்சா எண்ணெய் ரஷ்யாலேருந்து இம்போர்ட் பண்ணோம்ல, இந்த கச்சா எண்ணெய் ரஷ்யாலேருந்து வாங்கினோம் தானே இந்தியா மேலே தாரிஃப்.
ம்.
இந்த கச்சா எண்ணெயில் நூறில் அறுபத்தஞ்சு பேரல் ரெண்டே ரெண்டு கம்பெனி தான் இம்போர்ட் பண்ணோம்.
ம்.
அது ஒன்று ரிலையன்ஸு, இன்னொன்று வந்து நைரா. நைரா வந்து ஒரு ரஷ்யன் கம்பெனி, ரிலையன்ஸ் வந்து முகேஷ் அம்பானி கம்பெனி.
ரஷ்யன். ம்.
அவர் பாவம் நல்லா முகேஷ் அம்பானி பணம் இருக்குன்னு பையனுக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி கல்யாணத்தில் செலவு பண்ணார், கல்யாணம் பண்ணி வச்சார்.
ம்.
ரைட்டா? மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். அவருக்கு சீப்பாக ரஷ்யன் ஆயில் வந்து டேக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணார். வெறும் இன்கம் டேக்ஸ் தான், டேக்ஸே இல்லாமல் எக்ஸ்போர்ட் பண்ணார்.
ம்.
நைராவும் டேக்ஸே இல்லாமல் எக்ஸ்போர்ட் பண்ணான்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் பண்ண வியாபாரத்துக்கு நீ நூறுரூவாய்க்கு பெட்ரோலியம் கொடுத்துட்டு அமெரிக்காக்காரன் உன் மேலே டேக்ஸை போட்டு இன்றைக்கி திருப்பூர், வாம்பூர், வாணியம்பாடியில் இருக்கிறவன் பிஸ்னஸ் தானே போக போகுது.
பட் கவர்மெண்ட் சைடு இருந்து நாங்கள் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலாயிரம் கோடி ரூபா அவங்ககிட்ட இருந்தும் டேக்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்களே.
என்னது அது? இன்கம் டேக்ஸ் நானும் தான் கலெக்ட் பண்ணேன்.
ம்.
டேக்ஸ் கலெக்ட் பண்ணால் கவர்மெண்ட்டுக்கு போச்சு, எனக்கு என்ன கிடச்சிது?
ம்.
இன்றைக்கி ரிலையன்ஸ் கஷ்டப்படுறான்னா நீ படுறிய.
நான் தான் சார்.
அப்போ ரிலையன்ஸ் பண்ண காசில் தானே அவன் வந்து ஜியோலேயும் ரீட்டைலையும் பில்டப் பண்ணிக்கிறான்.
ம்.
ஸோ பணக்காரன் ரஷ்யன் ஆயில் கொண்டு வருவான், ரிஃபைன் பண்ணுவான், எக்ஸ்போர்ட் பண்ணுவான்.
அதில் ஒருத்தர் ரஷ்யன் கம்பெனியே.
மொத்த ரஷ்யன் கம்பெனியை இன்னொருத்தன் ஒரு லட்சம் கோடி சம்பாதிப்பான், இருபத்தஞ்சாயிரரூபா டேக்ஸ் கட்டுவான், எழுபத்தஞ்சாயிரரூபா வச்சு அவன் கம்பெனியெல்லாம் டெவலப் பண்ணிப்பான்.
ம். ம்.
நாளைக்கு வந்து Trump டாக்ஸ் ஃபைன் போட்டாருன்னா அதை மட்டும் ஏன்ட்ட வாங்குவீங்க?
நான் சும்மா உனக்கு ஒரு லட்சங்கிறது ஒரு லட்சங்கிறது உனக்கு ரவுண்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
புரியுது. ஆ, புரியறதுக்காக. ஆ.
ஆக்சுவல் நம்பர்ஸ் வேறு.
ம்.
நீ இருபத்தஞ்சாயிரம் கோடி டேக்ஸ் வாங்கிட்டேன்னு சொன்னதுனால உனக்கு ரவுண்ட் நம்பர் சொல்கிறேன்.
அண்டர்ஸ்டுட், அண்டர்ஸ்டுட். ஒரு ரவுண்ட் நம்பர் நீங்கள் சொல்கிறீங்க. ம்.
ஏன்னா அப்புறம் நீ ஏன்டா ரவுண்ட் நம்பர் இப்படி சொல்லுன்னு சொல்லக்கூடாது.
ம். ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சாங்கன்னா, இருபத்தஞ்சாயிரம் கவர்மெண்ட்டுக்கு கட்டினானா, எழுபத்தஞ்சாயிரம் ரூபா என்ஜாய் பண்ணானா, ரைட்டா?
ம். ம்.
இப்போ அமெரிக்கா ஆக்ஷன் எடுக்கிறச்ச நம்மளாம் தேசபக்தராக இருந்து திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கு வேலை போகணும், ஆம்பூரில் இருக்கிறவங்க வேலை போகணும், வாணியம்பாடிக்கு வேலை போகணும், மற்ற நம்மளெல்லாம் விரல் சுப்பிட்டு இருப்போம். ஆனால் அம்பானி இப்போ என்ன பண்ணுவார்? இப்போ ரீசெண்டாக வாஷிங்டன் போனார், இனாகரேஷன் பார்ட்டிக்கு போனார், பத்து மில்லியன் டொனேஷன் கொடுத்தாரு. நைரா மேலே டே சாங்ஷனு, இன்னும் ரிலையன்ஸ் மேலே சாங்ஷன் இல்லை, இந்தியா மேலே சாங்ஷனு.
வரல.
ஆனால் ரிலையன்ஸ் மேலே சாங்ஷன் கிடையாது. ஏன்னா ட்ரம்ப்பை கவனிச்சிட்டாரு, மேக் அமெரிக்கா கிரேட் அகேனுக்கு வேலை செய்கிறாரு. ஏன்னா அமெரிக்காலேருந்து கேஸ் வாங்குறாரு, அவருக்கு பாவ மன்னிப்பு. ஒன்றுமே இல்லாமல் இந்த ரிலையன்ஸ் ஃபேக்ட்ரியும் இந்த நைரா ஃபேக்ட்ரியும் குஜராத்தில் இருந்ததுங்கிறதுக்காக நம்ம ஃபைன் கட்டணும். இதுதான் தேசியமா?
இல்லை, இந்த பாயிண்ட்ல வந்து யாருமே மறுக்கல சார்.
ம்
அம்பானி ஒரு ஆயிலை வாங்கி விற்கிறாரு, அதில் அவர் லாபம் பார்த்தாருன்றதுக்காக கட்டினாரு.
ம் அந்த லாபத்துக்கு டேக்ஸ் கட்டினாரு.
ஓகே,
நானும் லாபம் கட்டினா நானும் டேக்ஸ் தான் கட்டணும்.
அதுக்கு வந்து
ஏதோ தேச தேசத்துக்கு சேவை பண்ண மாதிரி மெடல் கட்டுறீங்க நீங்கள். ரீசெண்டாக சிஏஜி ரிப்போர்ட்டில் வந்தது இல்லை, பிஎஸ்என்எல் டவர்லாம் யூஸ் பண்ணி பத்தாயிரம் கோடி பில்லு போடாமல் மறந்துட்டாங்கன்னு.
ம்
உனக்கு என்றைக்கா பிஎஸ்என்எல் பில் போடாமல் இருந்திருக்கானா?
நான்
ஆ
இல்லை சார், இதோ இப்போ கூட ஃபோன் பண்ணாங்க.
ஆ உனக்கு பிஎஸ்என்எல் நான் பில்லு போட மாட்டேன்.
நீங்கள் மூணு மாசமா ஒரு சிம்மு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கீங்க, அதை வந்து மினிமமாக ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா டீஆக்டிவேட் ஆகிடும்.
இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு? கோலாப்பூர் கோலாப்பூர்னு மா இதில் ஒரு ஊர், கோலாப்பூர்னு ஒரு ஊர், ரைட்டா?
ம். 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 அது செப்பல்.
இது அது வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது கோலாப்பூர்.
ம்.
அங்கே ஒரு ஜெயின் மடம் இருக்குது.
ம்.
அங்கே வந்து ஊருக்கே ஆசையாக ஒரு யானையை வச்சுருக்காங்க. அம்பானி பையன் கண்ணு அந்த யானையில் பட்டுடுச்சு.
ம்.
அந்த வந்தராக்கு அந்த யானையை கூட்டின்னு போவேன், இவங்க அனிமலெல்லாம் குரூயலாக நடத்துகிறாங்கன்னு சொல்லி பெரியப்பா பெரியப்பான்னு சொல்லி பெரியப்பாவோட ஃபட்னவிஸ் ஆர்டர் போட்டு அந்த யானை வந்தராக்கு போகுது.
ஓகே.
கோலாப்பூரில் பாய்காட் ஜியோன்னு ஒன்று ஓடிட்டுருக்கு, நீங்கள் வேணால் பாருங்கள்.
ம்.
ஆனால் நான் நீயும் பக்கல் அடி கொடுக்கணும், நான் நீயும் இப்படி நிற்கணும், திருப்பூரில் இருக்கிறவன் வேலைக்கு போகணும், பெரியப்பா பெரியப்பா யானை வாங்கி கொடுப்பாரு, பெரியப்பா டேக்ஸ் வாங்கி கொடுப்பாரு,
ம்.
பெரியப்பா கிரிக்கெட் டீம் வாங்கி கொடுப்பாரு. நீ திருப்பூரில் இருக்கணும், வேலை இல்லாமல் இருக்கணும். கேட்டால் தேச பக்தன்.
Right sir. So இந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது that's very obvious. Two thousand eight
உன் economy சூப்பராக இருக்குன்னா எல்லாருக்கும் ஒரு அட்லீஸ்ட் நான் என்ன சொல்கிறேன், அம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிங்கிறது ரெண்டாயிரம் கோடி இறங்கினா பரவாயில்ல. இந்த முதல் ஏழு கோடி எடுத்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, ரெண்டாயிரத்தி ஐநூறு பாதி கீழே போயிடுச்சே பாஸ்.
டப்பு டப்புன்னு ஆயிரத்தி நூற்றி முப்பது டாலர் ஆயிடுச்சு.
இது இது வந்து நான் பொய் சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. இது பொய் இல்லைன்னு எப்படி தெரியும்னா, எண்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு நான் வந்து அரிசி ஃப்ரீயாக கொடுக்குறேன், அரிசி ஃப்ரீயாக கொடுக்குறேன் சொன்னாங்கல்ல.
பட்ஜெட்லேயே சொன்னாங்க.
ஏன் கொடுக்குறாங்க? ஏன்னா எண்பத்தஞ்சு பர்சன்ட் அந்த இதில் தான் உட்காந்துன்னு இருக்கிறான்.
ஒரு ஆயிரத்தி நூற்றி முப்பது டாலர்
அந்த ஆமாம், எனக்கு மாதம் பத்தாயிரரூவா சம்பளம்னா நீ கறி எனக்கு ரேஷனும் இப்போ அரிசியும் பருப்பும் ஃப்ரீயாக கொடுத்தா தான் நான் பிழைக்க முடியும். பத்தாயிரரூவா சம்பாதிச்சுக்கிட்டு நான் எங்கள் அரிசி பருப்பு கோதுமை எல்லாம் நீ ஓசியில் கொடுத்தா தான் நான் இருக்க முடியும்.
வாடகை. ரைட். ஸோ டாட்ஸ் டாட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகுது.
கனெக்ட் ஆகி இப்போ ட்ரம்ப் சொன்னது கரெக்டுன்னு ஒத்துக்கிறியா?
ட்ரம்ப் சொன்னது சார் டெட் எக்கானமி அவர் சொல்லியிருக்காரு.
அதான் டெட் எக்கானமி தானே இது. நூறில் எண்பத்தஞ்சு பேருக்கு சோறு கூட போட முடியல, நீ கவர்மெண்ட்லேருந்து ஃப்ரீயாக சோறு கொடு.
அதை தான் பட்ஜெட்லேயே ஒத்துக்கிட்டாங்களே சார்.
அதை இப்போ ஒத்துட்டு தான் நான் கேட்குறேன். அதுலேயும் அந்த ஒரு லட்சம் எண்பத்தஞ்சு பர்சன்ட் எப்படி வருதுன்னா, இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறான் கடப்பாறையை பிடிச்சி நிற்கிறவனுக்கு.
ம்
அதுவும் இந்த அரிசியும் இல்லைன்னா இந்த சப்சஹாரன் ஆப்பிரிக்காலே இருக்கவே முடியாது.
ரைட். ஸோ இதுக்கு என்ன தான் sir result? What's the way out?
இப்போ டெட்டுன்னு ஒத்துக்கிறியா முதல்ல? சும்மா இந்த மயிலாப்பூர்லேயும் நங்கநல்லூர்லேயும் சுற்றிட்டு இருக்கிறவன் பாருங்க.
நம்பர்ஸ் தான் சார். நான் பெருங்குடி சார்.
நீ பெருங்குடி தப்பிச்சிட்ட. நம்ம எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு மயிலாப்பூர் கோஷ்டி கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் நங்கநல்லூரில் இருக்காங்க, வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்காங்க. அவனுக்கு பரவாயில்ல, புரியுதா? அவன்லாம் கரெக்டாக படித்து கிடிச்சு ஓடி வீட்டில் ரெண்டு பேர் அமெரிக்காவில் உட்காந்துன்னு இருப்பான். இன்னொரு சந்தேகம் கேட்குறேன், அமெரிக்காவில் உட்காந்து நம்மளுக்கு ஜே ஜே சொல்லிட்டு இருந்தாங்களே, அவங்கெல்லாம் இந்தியாவில் வந்து இப்போ சாங்ஷன் வந்துடுச்சுல, எவனும் வாயை திறக்க மாட்டேங்கிறான்.
சார் சந்தேகம் நாங்கள் மட்டும்தான் சார் உங்ககிட்ட கேட்போம், நீங்கள் கேட்கக்கூடாது.
ம் அங்கேருந்து வாழ்க வாழ்க நானே, அவன்லாம் இங்கே வந்து கஷ்டப்படுவானா?
வாய்ப்பே இல்லை சார்,
சாஃப்ட்வேர் வேலை வானான்னு எழுதி கொடுத்துட்டு வருவானா?
நடக்காது.
ஆ இதில் வேற இந்த ஏழு கோடியில் ஒரு கோடி வந்து ஐடியில் இருந்தாங்க. இங்கே வச்சு அங்கே வச்சு கடைசியில் அதையும் கடிச்சிட்டாங்க.
இப்போ அதுவும் ஐடியில் எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்சைடர் News வந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன் சார். அது கிடைச்சதுன்னா அதையும் மக்கள்கிட்ட நம்ம ஷேர் பண்ணுவோம்.
டெஃபினட் பாஸ், டுவெண்ட்டி ஃபைவ் இன்னொரு ஃபைவ் இயர்ஸில் இருபத்தஞ்சி பர்சன்ட் காலி. அதாவது எப்படி ஆகும்னா, ரிட்டையர் ஆகி வெளில போகிறவனுக்கு ஆள் எடுக்க மாட்டான்
ரைட் சார். ஸோ இந்த நம்பர்ஸ் பார்க்கும்போது இது ரொம்ப கிளியராக இருக்குது. Indian economy is dead economy
அப்படின்னு நீயே சொல்லிட்ட.
அப்படி இல்லை சார். எனக்கு இதை டக்குன்னு பார்த்தோன்னையும் அந்த கில்லி படத்தில் விஜய் சொல்லுவார், Indian economy is the best economy அப்படின்னு ஒரு டைலாக் ஒன்று வரும்.
இதுதான் பெஸ்ட் எக்கானமி இல்லை.
அந்த மாதிரி அது டக்குன்னு Indian economy is dead economy அப்படின்னு நான் சொல்லும்போது எனக்கு டக்குன்னு அங்கே தான் போகுது. ஸோ அவர் சொல்லியிருக்காரு, நம்பர்ஸும் அதை பார்க்கும்போது ஒத்துக்கிற மாதிரி இருக்குது சார். ஸோ இவ்வளோ இது குறித்து இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.